அன்பார்ந்தவர்களே, தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கிறார். புனிதர்கள் வழியாக அருள் வரங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் தூய அருளானந்தரின் பரிந்துரையால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு மன்றாடுவோம். நவநாளின் ஐந்தாம் நாள் ஜெபம். இரக்கம் மிகுந்த ஆண்டவரே, நீர் இப்பூவுலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளைச் செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் அளித்தீரே. உடல் மனநோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கியருளும். உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறியச் செய்தருளும். தூய அருளானந்தரின் வேண்டுதல்களாலும் அவருடைய பரிந்துரைகளினாலும் நாங்கள் உள்ளும் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள்தாரும். ஆமென். புனித அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். புனித அருளானந்தர் நவநாள் செபம். செந்தமிழ் நாட்டிலே இயேசுமறையை போதிக்க வந்த மகிமை நிறைந்த அப்போஸ்தலரே, சொல்லிலும் செயலிலும் வல்லமை மிகுந்த புனித அருளானந்தரே, எங்களை கருணையுடன் நோக்கியருளும். எங்கள் குடும்பங்கள், உற்றார் உறவினர் மீதும் மாந்தர் அனைவர் மீதும் இறங்கியருளும். இறைவனின் ஏவுதலுக்கு இடைவிடாது செவிசாய்த்த உமது வியப்புக்குரிய பிரமாணிக்கத்தையும் கடின பயணங்களை மேற்கொண்டு வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்க உம்மை தூண்டின தளராத ஊக்கத்தையும் எண்ணி உம்மை புகழுகிறோம். உமது இதயத்தில் பற்றியெறிந்த அன்பு தீ எங்கள் இதயத்திலும் பற்றியெறியச் செய்தருளும். மீட்பு பணியினை நாங்களும் மனமுவந்து நிறைவேற்ற எங்களை தூண்டியருளும். மகிமை நிறைந்த பாதுகாவலரே, மறவ நாட்டின் நல்ல ஆயரே, உம்முடைய உழைப்புகளையும் செப தவங்களையும் வீர தியாகத்தையும் முன்னிட்டு இறைவனிடமிருந்து நாங்கள் கேட்கும் மன்றாட்டை பெற்று தந்தருளும். ஆமென். புனிதர் அருளானந்தர் வாழ்க்கை வரலாறு பாகம் ஐந்து. தண்ணீரும் காவிரியே தார் வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே என்று ஔவையாரால் பாடி புகழப்பெற்றுள்ள சோழ மண்டலத்தில்தான் அருளானந்தர் தம் முதற் பணியை துவக்கினார். நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சையையும் கோவில்களும் குளங்களும் நிறைந்த குடந்தையையும் வெண்ணாறு, குடமுருட்டி, பாமினி, காவிரி, வெட்டாறு என ஐந்து சீவநதிகள் பாய்ந்து செல்லும் திருவையாற்றையும் உள்ளடக்கிய இப்பகுதி நீர்வளம் மட்டுமன்று வரலாற்றுச் சிறப்பும் நிறைந்த ஒரு பகுதியாக காணப்பட்டது. தஞ்சையில் ராஜராஜ சோழனால் எழுப்பப்பெற்ற பிரகதீஸ்வரர் கோவிலும், கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராசேந்திர சோழனால் கட்டப்பட்ட கோவிலும், கரிகால சோழனால் எழுப்பப்பெற்ற கல்லணைக்கட்டும் வரலாற்றுச் சிறப்பு வாய்ந்தவைதான்.
தமிழகத்தில் இக்காலத்து அரசியல் அமைப்பு எப்படி இருந்தது? வெளிநாடுகளிலிருந்து வாணிகம் புரிய வந்த போர்த்துகீசியர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் டச்சுக்காரர்களும் ஆங்கிலேயரும் ஆங்காங்கே கடலோர பகுதிகளை பிடித்து பண்டகசாலைகளை அமைத்து ஒருவரோடொருவர் சண்டை புரிந்து வந்தனர். உள்நாட்டு பகுதியில் குறுநில மன்னர்கள் ஆட்சி புரிந்து வந்தனர். மறவநாட்டில் ராமநாதபுரம் சேதுபதியும் மதுரையில் நாயக்க மன்னர்களும் தஞ்சையில் மராத்திய மன்னர்களும் ஆண்டு வந்த காலம் அது. நமது கிறிஸ்தவ திருமறையின் நிலைமை எப்படி இருந்தது? கிழக்கு கடற்கரை பகுதிகளில் புனிதர் சவேரியாரிடமிருந்து திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவர்கள் மிகுதியாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் உள்நாட்டு பகுதியில் கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை குறைவுதான். இன்று தமிழ்நாடு புதுவையில் மட்டும் பதினாறு மறை மாநிலங்களும் மூன்று உயர்மறை மாநிலங்களும் உள்ளன. ஒவ்வொரு மறை மாநிலமும் பல பங்கு தளங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இப்போதுள்ள அமைப்பு அன்று இல்லை. வடக்கு வேலூர் முதல் தெற்கு நாஞ்சில் நாடு வரையுள்ள பகுதி மலபார் மறைமாநிலம் என அறியப்பட்டது. மறைமாநில தலைவர் நாஞ்சில் நாட்டிலுள்ள தோப்பூரில் வாழ்ந்து வந்தார். அவருடைய கண்காணிப்பில் இருந்த முக்கியமான மையங்கள் கயத்தார், காமநாயக்கன்பட்டி, மதுரை, முள்ளிப்பாடி, மலையடிப்பட்டி, வடுகர் பேட்டை கொலை போன்றவை. இம்மையங்களில் பணிபுரிந்த குருக்கள் மிகச் சிலர்தான். அவர்கள் யாவரும் வெளிநாட்டினரே. அவர்களுக்கு உதவி புரிந்திட உபதேசிமார்கள் இருந்தார்கள். ஆனால் துறவறச் சகோதரர்களோ சகோதரிகளோ அந்த காலத்தில் இல்லை. அருளானந்தர் முதலில் பணிபுரிந்த இடம் கொளை. இது வெள்ளாற்றின் தென் கரையில் இன்றைய வரதராஜன் பேட்டைக்கு பக்கத்தில் இருந்தது. அவருடைய ஆர்வத்தின் மிகுதியால் அவர் கொளை மக்களை கவனிப்பதோடு கூவத்தூர், தத்துவாஞ்சேரி, பாந்த நெல்லூர், தரங்கம்பாடிக்கு தெற்கிலுள்ள சிறுகடம்பனூர், வேதாரண்யத்துக்கு பக்கத்தில் உள்ள கரையாம்பட்டி வரை நடந்து சென்று அம்மக்களை கவனித்து வந்தார். என்னே அவரது ஆன்ம தாகம். அவர் கொலையின் பொறுப்பை ஏற்ற சில தினங்களில் அங்கே தொற்றுநோய் ஒன்று பரவி கிறிஸ்தவர்களில் சிலர் இறந்து போயினர். இதை கண்ட சமய விரோதிகள் இந்த கிறிஸ்தவர்கள் தங்கள் முன்னோரின் தெய்வங்களை புறக்கணித்ததால் தான் தண்டிக்கப்படுகிறார்கள் என்றனர். உடனே அருளானந்தர் அங்கு விரைந்து அம்மக்களுக்கு வேண்டிய உதவிகளைச் செய்து அவர்களைச் சாவின் பிடியிலிருந்து காப்பாற்றினார். அங்கிருந்து அவர் கொள்ளிடம் ஆற்றை கடந்து அதன் தென்கரையிலுள்ள தத்துவாஞ்சேரி கிராமத்தை அடைந்தார். அங்கே சிறு கோயில் ஒன்றும் குருக்கள் இல்லம் ஒன்றும் இருந்தன. ஓர் இரவில் திடீரென கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளம் பெருகவே கிராமம் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கிவிடும் அபாயம் ஏற்பட்டது.
அருளானந்தர் கோவில் மணி அடித்து மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். எல்லாரும் ஆற்றை கடந்து அதன் வடகரையில் அமைந்திருந்த பழைய கோட்டை ஒன்றில் தங்கிடுமாறு ஏற்பாடு செய்தார். என்ன ஆச்சரியம்! மூன்று நாட்களுக்கு பின் நீர் வடிந்ததும் மக்கள் ஊருக்கு திரும்பி வந்தபோது தங்கள் வீடுகளும் கோவிலும் குருக்கள் இல்லமும் இடிந்து கிடப்பதைக் கண்டனர். தங்கள் உயிரை காப்பாற்றிய கடவுளுக்கு நன்றி செலுத்தினர். இன்று தத்துவாஞ்சேரியில் அருளானந்தர் பெயரில் புதுக்கோவில் ஒன்று அழகுற எழுப்ப பெற்றிருப்பதை காண்கிறோம். அருளானந்தர் வேதசாட்சியாக இறந்த மூன்றாம் நூற்றாண்டு விழாவின் நினைவாக இவ்வாலயம் கட்டப்பட்டிருக்கிறது. தத்துவாஞ்சேரியில் இருந்து அருளானந்தர் கூவத்தூருக்குச் சென்றார். கூவத்தூர் கிறிஸ்தவர்கள் ஞாயிறு திருப்பலிக்கும் பாஸ்கா கடன்களை முடிப்பதற்கும் கொலைக்குச் செல்ல வேண்டியிருந்தது. அருளானந்தர் கூவத்தூரிலேயே அவர்களுக்கு ஓர் ஆலயத்தை கட்டிக் கொடுத்து அங்கேயே ஞாயிறு திருப்பலி நடைபெற ஏற்பாடு செய்தார். அவர் கூவத்தூரில் தங்கியிருக்கும் வேளையில் சிறுகடம்பனூர் மக்கள் தம்மை பார்க்க விரும்புகின்றனர் என அறிந்து அங்கு செல்ல துடித்தார். சிறுகடம்பனூர் தரங்கம்பாடிக்கு தெற்கில் உள்ளது. காவிரியாற்றை கடந்தாக வேண்டும். அப்போது காவிரியாறு கரை புரண்டோடிக் கொண்டிருந்தது. பொழுது சாயும் நேரம். வேறு வழியின்றி அங்கிருந்த பெரிய சவுக்குமரத்தடியில் இரவை கழிக்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். அப்போது ஆற்றின் தென்கரையிலிருந்து சுவாமி, சுவாமி என யாரோ அழைப்பதை கேட்டார். அறிமுகம் இல்லாத அம்மனிதன் ஆற்றை கடந்து வந்து அருளானந்தரை தன் தோள்மேல் ஏற்றிக்கொண்டு மறுகரைக்குச் சென்றார். அவர் யார்? அவர் அந்நேரத்தில் ஏன் அங்கே வரவேண்டும்? இது அருளானந்தருக்கு புரியாத புதிராகவே இருந்தது. அவர் சிறுகடம்பனூரை அடைந்தபோது தஞ்சாவூரை ஆண்டு வந்த மராத்திய மன்னன் வியாங்கோஜி தம்மை பிடித்து கொண்டு வர தத்துவாஞ்சேரிக்கு தன்னுடைய போர் வீரர்களை அனுப்பியிருக்கிறார் என தெரிய வந்தது. அருளானந்தர் அவர்கள் வருவதற்குள்ளாக சிறுகடம்பனூருக்கு வந்துவிட்டபடியால் தப்பித்து கொண்டார். தத்துவாஞ்சேரிக்குச் சென்ற போர் வீரர்கள் வெள்ளைக்கார சந்நியாசியை காண முடியாமற் போனதால் கோபமடைந்து அவருடைய குடிசையைச் சேதப்படுத்திச் சென்றுவிட்டனர். சிறுகடம்பனூர் மக்கள் தேவ வார்த்தையை கேட்க ஆவலாக இருந்தனர். புனித சவேரியார் கோவாவிலிருந்தபோது செய்தது போலவே அருளானந்தரும் சிறு மணி ஒன்றை அடித்துக்கொண்டு வீதி வீதியாகச் சென்று மக்களை கோவிலில் ஒன்று சேர்த்து அவர்களுக்கும் போதித்து வந்தார். அங்கிருந்து அவர் கரையாம்பட்டி என்னும் ஊருக்கு புறப்பட்டார். இந்த ஊர் தெற்கு வேதாரண்யத்துக்கு பக்கத்தில் உள்ளது. இதை அடைவதற்கு அவர் வெகு தூரம் நடந்து செல்ல வேண்டியிருந்தது. அது மட்டுமல்ல, சிறிதும் பெரிதுமாக பதினேழு ஆறுகளையும் நீந்தி கடந்தார். இதனால் காலில் ஏற்பட்ட காயம் மிக வலியை கொடுத்தது. வெயிலின் கொடுமையால் கண்ணில் பெரும் கட்டி ஒன்று புறப்பட்டு பதினெட்டு நாட்கள் பாயும் படுக்கையுமாக படுத்துவிட்டார்.
உதவி செய்ய பக்கத்தில் ஒருவருமே இல்லை. அவர் கண் கெட்டுவிட்டதென பலரும் எண்ணினர். இந்நிலையில் புனித சவேரியாரிடம் மன்றாடினார். அவரே கூறுவதை கேளுங்கள், என் கண்ணோய் நீங்கினால் நான் சாகுமட்டும் தமிழகத்தில் தங்கி மறைபோதகம் புரிவேன் என சவேரியாருக்கு வாக்குறுதியளித்தேன். என்ன புதுமை! நான் இந்த வாக்குறுதியை அளித்தவுடனே என் கண்ணிலிருந்த கட்டி கரைந்தது, வலி நின்றது. சவேரியார் எனக்குச் செய்த புதுமைகளில் இதுவும் ஒன்றாகும். கரையாம்பட்டியிலிருந்து புறப்பட்டு அவர் திரும்பவும் கூவத்தூருக்கு வந்து தவக்காலம் முழுதும் அங்கே தங்கியிருந்தார். உயிர்ப்பு விழாவை அங்குள்ள கிறிஸ்தவர்களுடன் கொண்டாடிய பின் அருளானந்தர் தஞ்சாவூர் நோக்கி பயணமானார். ஆனால் தஞ்சாவூரில் சிவாஜியின் மகன் சாம்பாஜி ஆளுகின்றான் என கேள்விப்பட்டு அவர் திருவாவடுதுறையில் உள்ள காடுகளில் தஞ்சம் புகுந்தார். ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து நான்கு இல் அருளானந்தர் மதுரைக்கு வந்தார். அங்கே இருக்கும் வேளையில் வடக்கன் குளத்திலிருந்து வந்த சிலர் அவரை அங்கு செல்லுமாறு அழைத்தனர். அம்மக்களுக்கு திருமுழுக்கு பெறுவதில் இருந்த ஆர்வத்தைக் கண்டு அவர்களுக்கு திருமறையை போதித்தார். ஏறத்தாழ இருநூறு பேர் அவர் கரங்களினின்று திருமுழுக்கு பெற்றனர். இது உயர்குடி மக்கள் சிலருக்கு பிடிக்கவில்லை. அருளானந்தரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவரை கொலை செய்யவும் வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தனர். ஆனால் அதற்கு மதுரை நாயக்கருடைய அனுமதி வேண்டும். அது கிடைக்காமற் போகவே அவரை விடுதலை செய்தனர். தஞ்சாவூரில் வடக்கன்குளம் சிறையிலிருந்து விடுதலை பெற்று வெளியே வந்ததும் அருளானந்தர் தஞ்சாவூரில் தம் கிறிஸ்தவர்கள் சிறுமைப்படுத்தப்படுவதை கேள்வியுற்று அங்கே விரைந்தார். ஆனந்தன் ஓர் உண்மை கிறிஸ்தவர். பதினெட்டு வயதுடைய அவருக்கு ஒரு தாயும் மனைவியுமிருந்தனர். இவர்கள் மூவருக்கும் திருமுழுக்கு கொடுத்தவர் அருளானந்தர்தான். ஆனந்தன் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவரானார் என்பதற்காக அவன் மீது பொய்க் குற்றங்கள் சுமத்தி சமய விரோதிகள் அவனை முப்பத்திரண்டு நாட்கள் சிறையிலடைத்து சித்திரவதை செய்தனர். புது மறையை துறந்து உன் முன்னோரின் மறைக்கு திரும்பினால் உன்னை விடுதலை செய்வோம் என்றார்கள். ஆனால் அவரோ கிறிஸ்துவுக்காக துன்பம் அடைவதை பெரும் பாக்கியம் என எண்ணி கிறிஸ்தவ விசுவாசத்தில் உறுதியாக இருந்தார். எதிரிகள் அவருக்கு மரண தண்டனை விதித்தனர். அந்த இரவிலேயே அவன் மற்றொருவரை தனக்கு பதிலாயாக சிறையில் வைத்துவிட்டு வீட்டுக்கு வந்து தாயையும் மனைவியையும் விசுவாசத்தில் நிலைத்து நிற்க அறிவுரை கூறி பிரியாவிடை பெற்று மீண்டும் சிறைக்கு திரும்பினார். இதற்கிடையில் தஞ்சாவூரிலுள்ள மற்ற கிறிஸ்தவ தலைவர்கள் ஒன்று கூடி ஆளுநரை அணுகி குற்றமற்ற ஆனந்தனை விடுதலை செய்ய உத்தரவு பெற்றனர்.
வடக்கன்குளம் சிறையிலிருந்து வெளியே வந்த அருளானந்தர் ஆனந்தனை பற்றி கேள்வியுற்று அவன் வீட்டுக்கே வந்துவிட்டார். அவருடைய வீர விசுவாசத்தை பாராட்டினார். இச்சமயம் தஞ்சாவூரில் மற்றொரு நிகழ்ச்சியும் நடந்தது. தஞ்சை மன்னனுடைய அரண்மனையில் பணிபுரிந்து வந்த பணியாளர்களுள் சிலர் கிறிஸ்தவ மறையை தழுவினர். இது ராமநாயக்கன் என்னும் அரண்மனை அதிகாரிக்கு பிடிக்கவில்லை. கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரையும் கைது செய்து கும்பகோணத்திலுள்ள தன் அரண்மனைக்கு கொண்டு வரும்படி ஆணை பிறப்பித்தான். இதை கேள்விப்பட்ட அரண்மனை பணியாளர்கள் அரசருடைய குதிரைகளுக்கும் யானைகளுக்கும் உணவு கொடுக்காமல் வேலை நிறுத்தம் செய்தனர். தம்முடைய யானைகளும் குதிரைகளும் உணவின்றி பட்டினி கிடைப்பதை கேள்விப்பட்ட அரசர் தம் அமைச்சரை அனுப்பி அதன் காரணத்தை விசாரித்தார். விசாரணையின் போது ராமநாயக்கன் கிறிஸ்தவர்கள் மீது சுமத்திய குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் பொய்யென நிரூபிக்கப்பட்டது. கிறிஸ்தவர்கள் விடுதலை செய்யப்பட்டனர். மலபார் மறைமாநிலத்தின் ஒரு பகுதியான மதுரை மறைபரப்பு தளத்தின் தலைவராக இருந்தவர் ஆண்ட்ரூ ஃப்ரேயர் சுவாமிகள். இவர் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தைந்து இல் மலபார் மறை மாநிலத்தின் தலைவராக நியமனம் பெற்றபோது அருளானந்தர் மதுரை மறைபரப்பு தளத்தின் தலைவரானார். தலைமை குருவாக உயர்த்தப்பட்டாலும் என்றும் பணியாளராகவே இருக்க விரும்பினார். தலைமை குருவின் பணி மதுரை மண்டலத்திலுள்ள பணிமையங்களை எல்லாம் பார்வையிடுதல், அங்கே பணிபுரிபவர்களுக்கு வேண்டிய உதவி புரிதல், லேசான பணிகளை பிறர்க்கு கொடுத்துவிட்டு கடினமான வேலைகளை தமக்கென வைத்துக் கொள்வது அவரது வழக்கமாகவே இருந்தது. மக்களின் நல்வாழ்வுக்காக தன்னை துன்புறுத்திக் கொள்வதில் மன உறுதியும் மனநிறைவும் கொண்டவராக வாழ்ந்தார். வெள்ளாற்றுக்கு வடகரையிலுள்ளது அகரம் என்னும் கிராமம். உயர்குடி மக்களை கொண்ட அக்கிராமத்தில் செல்வமும் செல்வாக்குமுடைய இரண்டு கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். ஒருவருக்கு மாமனார்தான் மற்றவர். மாமனாருக்கும் மருமகனுக்கும் சொத்து தகராறில் பிரிவினை ஏற்பட்டது. இருவரைச் சார்ந்த ஆட்களுக்கும் இடையே வாய்ச்சண்டையும் கைச்சண்டை இரண்டு பட்டு இருந்தது. இதை தீர்த்து வைக்க பலர் முயன்றும் பயனில்லாமல் போயிற்று. மற்ற கிறிஸ்தவர்களுக்கு இது ஓர் இடறலாகவே இருந்தது. ஒரு நாள் கிராமத்தார் அனைவரும் ராஜபத்துக்காக ஊர் கோவிலில் ஒன்று கூடி இருந்த வேளையில் அருளானந்தர் அங்கே தோன்றினார். இருதரப்பினரையும் அழைத்துச் சமாதானம் செய்து வைக்க முயன்றார். பயனில்லை. உடனே அருளானந்தர் தம் அங்கியை தோள்ளவு கழற்றித் தம்மையே கசையால் அடிக்கத் தொடங்கினார். அவருடைய தோள்களில் இருந்து இரத்தம் சொட்டுவதை கண்ணுற்ற மாமனாரும் மருமகனும் சுவாமிகளின் காலில் விழுந்து மன்னிப்பு கோரி ஒருவரை ஒருவர் மன்னித்துச் சமாதானம் செய்து கொண்டனர். நாளை இதன் தொடர்ச்சியை கேட்போம்.